முட்டை ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இதை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். முட்டை ஃப்ரைக்கு தேவையான வெங்காயம். முட்டை ஃப்ரைக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு பொடி என்னெல்லாம் பார்த்துடலாம். மஞ்சள் பொடி, மட்டன் மசாலா பொடி, ம மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் தாளித்து விட்ருவோம். அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். சோம்பு போட்டுடலாம். வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டுருவோம். நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கட்டும். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். பொடியெல்லாம் போட்டுருவோம். நல்லா வணக்கி விட்டுறலாம். தண்ணி தெளித்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். உப்பு போட்டு தேவையானதுக்கு உப்பு போட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். வெங்காயமெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. அதிலே போட்டுருவோம்.